உங்கள் அன்பின் அறிவிப்பாளர் எனது அன்பின் தம்பி ரிலா இந்த ஒலிபரப்புத்துறைக்கு வந்து, இந்த ஊடகத்துறைக்கு வந்து இது வெள்ளி விழா காண்கின்றார். 25 வருடங்கள் ஆகிறது அவர் இந்த ஊடகத்துறைக்கு வந்து. அந்த வகையில் அவரது வெற்றி பாதையில், அவரது வெற்றி நடையில் உண்மையில் நான் அவரை ஆரம்ப காலத்திலிருந்து அவதானித்து வந்தவன் என்ற முறையிலும், அவரோடு ஒன்றாக பணியாற்றியவன் என்ற முறையிலும் உண்மையில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அவரது இந்த பயணம் தொடர வேண்டும். உண்மையில் இதை நான் வெறுமனே வீடியோவுக்காக சொல்லவில்லை. அவருக்கும் தெரியும், அவரை சார்ந்தவர்களுக்கும் தெரியும், எனது நண்பர்களுக்கும் தெரியும் நான் ரிலா மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கின்றேன் என்பது. அவர் உண்மையில் அதை மறுக்க மாட்டார். <laughs> அந்த வகையில் ரிலா உண்மையில் நாங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டோம் அல்லது வேறு வேறு திசைகளில் சென்று விட்டோம். ஆனால் ரிலா இன்றும் அதே துறையில் நிலைத்திருப்பதுவே ஒரு சாதனை தான். 25 வருடங்களாக அவர் ஊடகத்துறையிலேயே தொடர்ந்து நிலைத்திருந்திருக்கிறார். அதுவே ஒரு வெற்றி தான். நாங்கள் எல்லாம் சாதிக்காததை தம்பி ரிலா சாதித்திருக்கின்றார் என்பதை பார்க்கும்போது உண்மையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு நான் வாழ்த்து சொல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் இன்னும் இன்னும் பல உயரங்களை தொட வேண்டும், இன்னும் இன்னும் பல தடங்களை, வெற்றி தடங்களை அவர் பதிக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான வல்ல இறைவனிடம் வேண்டுகின்றேன். எனது நம் தமிழ் சொந்தங்கள் சார்பிலும் எனது சக அறிவிப்பாளர்கள் நண்பர்கள் சார்பிலும் ரிலாவுக்கு இந்த வாழ்த்துச் செய்தியை அனுப்புவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.